முக்கிய செய்தி, மத்திய பட்ஜெட் என்றாலே தமிழ்நாட்டிற்கு ஓரவஞ்சனை தானா என முதலமைச்சர் MK Stalin கேள்வி எழுப்பியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, முதலமைச்சர் MK Stalin மத்திய பட்ஜெட் குறித்து தெரிவித்துள்ள விமர்சனங்கள்.
வணக்கம். மத்திய நிதியமைச்சர் nirmala sitaraman இன்று மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிலையில் அது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் மத்திய நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரவஞ்சனை தானா எனவும், தமிழ்நாடு என்ற பெயர் கூட தொடர்ந்து இடம்பெறுவதில்லையே எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்தோமே, அதில் ஒன்றை கூடவா உறுதி செய்து அறிக்கையில் சேர்க்க மனம் வரவில்லை என கேள்வி எழுப்பியதோடு, நெடுஞ்சாலை, ரயில்வே திட்டங்கள், கோவை மதுரை மெட்ரோ ரயில் எதையுமே கொடுக்காதது ஏன், எது தடுக்கிறது எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். பொருளாதார ஆய்வறிக்கை, உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை அறிக்கை, நிதி ஆயோக் அறிக்கை என மத்திய அரசின் அனைத்து அறிக்கைகளிலுமே முதன்மையான இடத்தை பிடித்திருக்கிறது தமிழ்நாடு என குறிப்பிட்டுள்ள அவர், தமிழ்நாடு ஏற்காத கொள்கைகளையும் மொழியையும் திணிப்பதில் காட்டும் ஆர்வத்தில் சிறு துளியாவது நிதி ஒதுக்கீட்டில் காட்ட வேண்டாமா எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வெற்று சொல் அலங்காரங்களும் வஞ்சனை மேல் பூச்சுகளும் கொண்ட அறிக்கையின் மூலமாக இந்திய நாட்டு மக்களை வழக்கம் போல் ஏமாற்றும் பாஜகவின் பம்மாத்து நாடகம் தொடர்வதாக குறிப்பிட்டுள்ள அவர், எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதோ, எங்கு பாஜக கூட்டணி ஆட்சியில் உள்ளதோ அந்த மாநிலத்திற்கு மட்டும்தான் திட்டங்களும் நிதியும் அறிவிக்கப்படும் என்றால் மத்திய நிதிநிலை அறிக்கை என இதனை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அந்த வகையில் மத்திய பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு திட்டங்களையும் அறிவிக்காதது ஏன் என, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை புறக்கணிப்பது ஏன் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.